வேடனை வேட்டையாட துடிக்கும் காவி நரி கூட்டம், அதாவது பார்ப்பன சனாதன இந்த கும்பல், பாஜக கும்பல் வேடனை எப்படியாவது வேட்டையாட வேண்டும் என்று குறிவைத்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், நான் பாணனும் அல்ல, பறையனும் அல்ல, புலையனும் அல்ல, தம்புரானும் அல்ல, நீ தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது பார்ப்பன கூட்டத்தை நேரடியாக கேள்வி கேட்ட மிகப்பெரிய ராப் இசை கலைஞர். அதாவது உருவமோ கருப்பு, அவன் வாயில் இருந்து வருகிற வார்த்தை தீயோ நெருப்பு. அப்படிப்பட்ட மக்களை ஈர்க்கக்கூடிய, சமூக நீதியை பேசக்கூடிய, உலக அரசியல், வல்லாதிக்க நாடுகளின் அரசியல், இவை ஒட்டுமொத்த அரசியலையும் மிக அழகாக மக்களுக்கு புரியும்படி, இளைஞர்களை கவரும்படி மக்களிடத்தில் கருத்துக்களை கொண்டு சேர்க்கிற அந்த வேலையை மிக கனகச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார் Vedan. அதாவது Vedan இப்படி பாடும்போது யாருக்கு எரியும்? வழக்கமாக அதாவது வலதுசாரிகள், கேரளாவை சேர்ந்த பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி. இப்பதான் நம்ம ஒரு எம்பியை புடிச்சிருக்கோம், வளர்ந்து மேல வரப்போறோம். இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கருத்தோடு, ஒரு கருத்தியல் சிந்தனையோடு, சமூக நீதி பார்வையோடு ஒருத்தன் வந்து பாடுனா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? நம்ம அரசியல் என்ன பாடுபடும்?